அனுமதியை
திட்டத்திற்கு அனுமதியை
வழங்காதே, வழங்காதே.
வழங்காதே, வழங்காதே.
இந்திய அரசு, மோடி அரசு,
இந்திய அரசே, மோடி அரசே,
இந்திய அரசு, மோடி அரசு,
இந்திய அரசே, மோடி அரசே.
காவிரி ஆற்றின் குறுக்காலே
காவிரி ஆற்றின் குறுக்காலே
மேகதாது என்ற இடத்தில்
மேகதாது என்ற இடத்தில்
கர்நாடக அரசாங்கம்
கர்நாடக அரசாங்கம்
கட்ட இருக்கும் அணை திட்டத்திற்கு
கட்ட இருக்கும் அணை திட்டத்திற்கு
அனுமதி வழங்காதே.
அனுமதி வழங்காதே.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழ்நாடு அரசே, ஸ்டாலின் அரசே.
மேகதாது அணைக்கு
மேகதாது அணைக்கு
திட்டத்திற்கு எதிராக
திட்டத்திற்கு எதிராக
தமிழக மக்களின் எண்ணங்களை
தமிழக மக்களின் எண்ணங்களை
பிரதிபலிக்கும் விதமாக
பிரதிபலிக்கும் விதமாக
பிரதிபலிக்கும் விதமாக
பிரதிபலிக்கும் விதமாக
கடை அடைப்பை நடத்திடு.
கடை அடைப்பை நடத்திடு.
காவிரி ஆற்றின் குறுக்காலே
காவிரி ஆற்றின் குறுக்காலே
மேகதாது அணை கட்டினால்
மேகதாது அணை கட்டினால்
தமிழ்நாடு பாலைவனமாகும்.
தமிழ்நாடே பாலைவனமாகும்.
தமிழ்நாடு பாலைவனமாகும்.
தமிழ்நாடே பாலைவனமாகும்.
இருபத்தாறு மாவட்ட
இருபத்தாறு மாவட்டம்
மக்களின் குடிநீரும்
மக்களின் குடிநீரும்
பத்தொன்பது மாவட்டம்
பத்தொன்பது மாவட்டம்
விவசாயமும் அழிந்துவிடும்.
விவசாயமும் அழிந்துவிடும்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக மக்களின் எதிர்ப்புணர்வை
தமிழக மக்களின் எதிர்ப்புணர்வை
ஒருமித்து காட்டுவதற்கு
ஒருமித்து காட்டுவதற்கு
ஒருமித்து காட்டுவதற்கு
ஒருமித்து காட்டுவதற்கு
உடனடியாக கடையடைப்பை
உடனடியாக கடையடைப்பை
நடத்திட நடத்திடு.
நடத்திடு, நடத்திடு.
நிறைவேற்றிட, நிறைவேற்றிடு.
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
சட்ட சபையில் அனைத்து கட்சியும்
சட்டசபையில் அனைத்து கட்சியும்
மேகதாது அணை திட்டத்திற்கு
மேகதாது அணை திட்டத்திற்கு
எதிரான தீர்மானத்தை
எதிரான தீர்மானத்தை
நிறைவேற்றி வழங்கிடு.
நிறைவேற்றி வழங்கிடு.
நிறைவேற்றி வழங்கிடு.
நிறைவேற்றி வழங்கிடு.
டெல்டா பகுதியில் இருக்கின்ற
டெல்டா பகுதியில் இருக்கின்ற
முன்னூறு லட்சம் கோடி
முன்னூறு லட்சம் கோடி
மதிப்புள்ள ஹைட்ரோ கார்பன்
மதிப்புள்ள ஹைட்ரோ கார்பன்
நிலக்கரி மீத்தேன்
நிலக்கரி மீத்தேன்
ஷேல் மீத்தேன் எடுப்பதற்கு
ஷேல் மீத்தேன் எடுப்பதற்கு
அதானி வேதாந்தா
அதானி வேதாந்தா
கொள்ளை அடித்து கொழுப்பதற்கு
கொள்ளையடித்து கொடுப்பதற்கு
தமிழ்நாட்டை பாலைவனமாக்காதே.
தமிழ்நாட்டை பாலைவனமாக்காதே.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
தமிழ்நாட்டிற்கு வரும்பொழுது
தமிழ்நாட்டிற்கு வரும்பொழுது
இருபத்தி இரண்டாம் தேதி
இருபத்தி இரண்டாம் தேதி
பல்லடம் வரும்போது
பல்லடம் வரும்போது
மேகதாது திட்டத்தை
மேகதாது திட்டத்தை
இந்திய அரசு ஏற்காது
இந்திய அரசு ஏற்காது
என்று அறிவித்திடு.
என்று அறிவித்திடு.
அதிகாரிகள், குறிப்பாக தமிழ்நாடு அரசினுடைய நீர்வளத்துறை அதிகாரி சந்தீப் சக்சேனா ஐஏஎஸ் அவர்கள் மேகதாது அணை கட்டும் திட்டத்தை எதிர்த்து வாக்களித்தார். அங்கே காவிரி மேலாண்மை ஆணையத்தில் ஒன்பது உறுப்பினர்கள், அதில் ஐந்து பேர் ஒன்றிய அரசினுடைய உறுப்பினர்கள், நான்கு பேர் கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி மாநிலத்தினுடைய அரசு பிரதிநிதிகள். தமிழ்நாடு புதுச்சேரியும் எதிர்த்தால் கட்டாயம் அது மெஜாரிட்டியாக நிறைவேற்றப்பட்டுவிடும் என்ற உண்மை அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஏழு பேர் ஆதரவு இருக்கக்கூடிய நிலையில் அந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசு அதிகாரிகள், புதுச்சேரி அரசு அதிகாரிகள் எதிர்க்காமல், வெளிநடப்பு செய்யாமல் எதிர்த்து வாக்கெடுத்ததன் காரணமாக, வாக்கு செலுத்தியதன் காரணமாக அந்த திட்டம் இப்பொழுது மேலாண்மை வாரியத்தில் நிறைவேற்றப்பட்டு தற்போது அது இந்திய அரசினுடைய ஜல்ஜீவன் துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளது ஒப்புதலுக்காக. எனவே தற்போது நடைமுறைப்படி பார்த்தால் மேகதாது அணை கட்டுகின்ற திட்டம் அனைத்து அரசுகளின் துணையோடு பெரும்பான்மையாக நிறைவேற்றப்பட்டு விட்டது என்பதுதான் யதார்த்தம். இது தமிழகத்திற்கு விழுந்த பேரிடியாகும். காரணம், மேகதாதுவினுடைய கொள்ளளவு அறுபத்தி மூணு டிஎம்சி. தமிழ்நாட்டில் மேட்டூர் அணையுடைய கொள்ளளவு தொண்ணூறு டிஎம்சி தண்ணீர். ஆனால் மேட்டூர் அணை கிட்டத்தட்ட நூத்தி அறுபது அடி உயரம் இருந்தாலும் நாற்பது அடியிலிருந்து ஐம்பது அடி வண்டல் மண் படிந்திருக்கிறது. எனவே அங்கே அறுபது டிஎம்சி தண்ணி தான் தேக்கி வைக்க முடிகிறது. அதே அளவிற்கு மேகதாதுவில் அணை கட்டும் பொழுது தமிழ்நாட்டிற்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடைக்காது. ஏற்கனவே கர்நாடகம் அடாவடியாக காவிரியினுடைய துணையாற்றில் கபினி, ஹேமாவதி, ஹேரங்கி போன்றவற்றில் அணை கட்டி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் காவிரி ஆற்றிலிருந்து பல்வேறு நீரேற்று திட்டங்கள் மூலம் இருபதாயிரம் ஹார்ஸ் பவர் வரை கொண்டு சென்று இருநூறு ஏக்கர் இருநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஐயாயிரம் ஏரி குளங்களை வெட்டி தண்ணீரை சேமித்துக் கொண்டுள்ளது. கர்நாடகத்திற்குள் இந்த ஏரிகளில் சேமிக்க முடியாமல் அணைகளில் சேகரிக்க முடியாத உபரி நீர் தான் தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்று அந்த உபரி நீரும் தமிழ்நாட்டிற்கு இல்லாமல் போகக்கூடிய அபாயம் நேர்ந்து விட்டது. இதை அத்தனை பேரும் இன்று தமிழ்நாட்டில் எதிர்த்து களத்திற்கு போராட வந்திருக்க வேண்டும். ஆனால் இதை பற்றி எந்த கட்சிகளும் பெரிதாக பேசாமல் கள்ள மௌனம் சாதிக்கின்றன. இது தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய பாசன பரப்பு இருபத்தி எட்டு லட்சம் ஏக்கராகவும் கர்நாடகத்தினுடைய பாசன பரப்பு காவிரியில் ஆறு புள்ளி எட்டு லட்சம் ஏக்கராக எழுபத்தி ரெண்டில் இருந்தது. இன்று கர்நாடகத்தினுடைய பாசன பரப்பு கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் ஏக்கருக்கு மேல் உயர்ந்துள்ளது. தமிழ்நாட்டுடைய பாசன பரப்பு முப்போகம் போய் இன்று ஒரு போகமாக, அதுவும் இருபது லட்சம் ஏக்கருக்குள் சுருங்கிவிட்டது. இப்படிப்பட்ட நெருக்கடியில் இருக்கிறோம். இன்று பிப்ரவரி மாதம் பதினாலு. இப்பொழுது காவிரி ஆற்றில் ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை. கரூர் மாவட்டம் உட்பட தமிழ்நாட்டில் உள்ள பல மாவட்டங்கள் இன்று குடிநீர் பஞ்சத்தால் தவித்துக் கொண்டுள்ளது. மேகதாதுவில் அணை கட்டும் பொழுது தமிழ்நாடு நீரே இல்லாமல் அழிந்துவிடும். காவிரி இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கு குடிநீர் ஆதாரம், பத்தொன்பது மாவட்டங்களுக்கு விவசாய ஆதாரம். எனவே தமிழ்நாடு அரசு வெறும் ஆணையத்தில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது என்ற, ஏன் வெளிநடப்பு செய்யாமல் எதிர்ப்பு தெரிவித்தது என்ற உண்மையை தமிழக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். டெல்டாவின் மைந்தன் என்று சொல்லக்கூடிய முதல்வர் ஏன் இதை பற்றி பேசாமல் இருக்கிறார்? ஏற்கனவே எழுபது எழுபத்தி ரெண்டு ஆட்சி காலத்தில் அன்றைய ஒன்றிய அரசு சொன்னது என்று காவிரி ஆற்றில் தொடர்பாக வழக்கை தமிழக அரசு திரும்ப பெற்று அன்றைய முதல்வர் கருணாநிதி அவர்கள் காவிரிக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்திருந்தார். இன்று அவரது மகன் மேகதாதுவில் வெளிநடப்பு செய்யாமல் எதிர்த்து வாக்களித்ததன் மூலம் தமிழகத்திற்கு தீரா பழியை, தீரா கொடுமையை, தமிழகம் அழிவுக்கான நிலையை கொண்டு சென்றிருக்கிறார். எங்களுக்கு இது மிகப்பெரிய வருத்தத்தை தருகிறது. எனவே தமிழக அரசு இப்பவாவது விழிப்புணர்வு பெற்று தமிழ்நாடு முழுக்க இதற்கான எதிர்ப்பு இருக்கிறது என்ற அடிப்படையிலே ஒன்றிய அரசு இதன் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே ஒரு கடையடைப்பு போராட்டத்தை நடத்த வேண்டும். தற்போது சட்டசபை கூடியிருக்கின்ற காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் சட்டசபையில் இது தொடர்பான தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் பல்லடம் வர இருக்கிறார். பல்லடம் வர இருக்கக்கூடிய மோடி அவர்கள் எதோ தமிழின் பெயரை சொல்லி, திருக்குறள் பெயரை சொல்லி கதை அளக்காமல் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டின் மக்களின் வாழ்வாதாரத்திற்கு அளிக்க மாட்டோம், இந்த மேகதாது அணை திட்டத்திற்கு ஒப்புதல் தர மாட்டோம் என்று வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோரிக்கையை இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவரிடம் கொடுத்து தமிழக அரசு நிறைவேற்ற கோருவதற்காக கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்கள் நலன் சார்ந்த இயக்கங்களும் இன்று ஒன்றிணைந்து மாவட்ட ஆட்சியரை சந்திக்க உள்ளோம்.